இந்தியா பாகிஸ்தான் ராணுவ பலத்தில் யாரு கெத்து? நம்ம இந்திய ராணுவத்துக்கு பாகிஸ்தான் ஈக்குவலா? அவங்க சொல்றது நிஜமா? நிலைமைய கொஞ்சம் உன்னிப்பா பார்ப்போம். பாகிஸ்தான் பட்ஜெட்ல ராணுவத்துக்கு ஒதுக்குறது வெறும் ஒன்பது பில்லியன் டாலர் தான். ஆனா நம்ம இந்தியா ஒதுக்குறது எழுபத்தெட்டு முதல் எண்பத்தி ஒன்று பில்லியன் டாலர். கிட்டத்தட்ட ஆறு மடங்கு அதிகம். அப்போ எப்படி அவங்க ஈக்குவல்னு சொல்றாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நம்ம பட்ஜெட்ல ஓய்வூதிய செலவுன்னு மூணுல ஒரு பங்கு போயிடுது. மிச்சம் நம்ம விருப்பப்படி செலவு செய்யறதுக்கு ஐம்பத்தைந்து பில்லியன் டாலர் தான். ஆனா பாகிஸ்தானுக்கு சீனா மற்றும் அமெரிக்கா கிட்ட இருந்து ராணுவ தளவாடங்கள், பயிற்சி, தொழில்நுட்ப உதவின்னு வெளியிலிருந்து நிறைய சப்போர்ட் கிடைக்குது. குறிப்பா எஃப் சிக்ஸ்டீன் போர் விமான பராமரிப்புக்கு அமெரிக்கா சமீபத்துல நானூற்று ஐம்பது மில்லியன் டாலர் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானோட நோக்கம் என்னன்னா நம்மள வேகமா ஜெயிக்க விடாம தடுக்கிறது தான். மொத்த பலத்துல இந்தியா முன்னாடி தான். ஆனா நம்மளும் பட்ஜெட்ல பாதுகாப்புக்காக ஒதுக்குற தொகையை இப்போ இருக்கிற இரண்டு புள்ளி நாற்பத்து மூன்று சதவீதம் இருந்து நான்கு சதவீதம் ஆக்குனா இன்னும் சூப்பரா இருக்குமே. என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே?